அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Sandror padasalai part 1. முஃமினின் நிலை. இமாம் ஹசன் அல் பஸ்ரி ரஹிமவுல்லா அவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக முக்மின் காலையிலும் கவலையுற்றவராக இருப்பார், மாலையிலும் கவலையுற்றவராக இருப்பார். யக்கீன், உறுதியான இறை நம்பிக்கையுடன் கவலையில் புரண்டு கொண்டே இருப்பார். ஆட்டுக்குட்டிக்கு போதுமான அளவு பேரித்தம்பழத்தில் ஒரு பிடியும் தண்ணீரில் ஒரு மிடரும் அவருக்கு போதுமானதாகும். கருத்து: அல்லாவையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டு வாழ்கின்ற ஒருவர் உலக இன்பங்களில் மனதை பறிகொடுத்து விட மாட்டார். உலகத்தின் சுகபோகங்கள் அவரை திசை திருப்பி விடாது. தங்கமோ வெள்ளியோ, பொன்னோ பொருளோ, ஆட்சியோ அதிகாரமோ, லாபமோ நஷ்டமோ, வெற்றியோ தோல்வியோ, இன்பமோ துன்பமோ, சுகமோ துக்கமோ, எந்த ஒன்றும் அவரை மறுமையின் பாதையில் இருந்து சருகச் செய்து விடாது. மறுமையை முன்வைத்து வாழ்கின்ற முக்மின் உலக இன்பத்திலும் மகிழ்ச்சியிலும் மனதை எப்படி பறிகொடுப்பார்? மறுமையின் விசாரணை சாதாரணமானதன்றே, அதை எப்படி அவரால் மறக்க முடியும்? அல்லாஹ் கூறுகின்றான், நல்லவர்கள் தங்கள் இறைவனின் தண்டனையை பயந்து கொண்டே இருப்பார்கள். அல் குர்ஆன் 70:27. நல்லவர்கள் கூறுகிறார்கள், நிச்சயமாக நாங்கள் இதற்கு முன்னர் எங்கள் குடும்பத்தில் உலகத்தில் இருந்தபோது மறுமையை பயந்தவர்களாகவே இருந்தோம். அல் குர்ஆன் 52:26. நல்லவர்கள் தாங்கள் செய்கின்ற நன்மைகளை செய்து கொண்டே இருப்பார்கள். அவர்களது உள்ளங்களோ தாங்கள் தங்கள் இறைவனின் பக்கம் திரும்பச் செல்லக்கூடியவர்கள் என்று நடுங்கிக் கொண்டே இருக்கும். அல் குர்ஆன் 23:60. உள்ளங்களும் பார்வைகளும் புரளுகின்ற மறுமை நாளை அவர்கள் பயப்படுவார்கள். அல் குர்ஆன் 24:37. முஃமின் மறுமை விஷயத்தில் உறுதியான நம்பிக்கையோடு இருப்பார். யக்கீன் என்ற பலமான நம்பிக்கை மறுமை விஷயத்தில் அவருடைய உள்ளத்தில் மிக்க வலுவாக இருக்கும். மறுமைக்காக வாழ்பவர் இந்த உலகத்தில் உள்ள தனது நிலையை பற்றி கவலையே படமாட்டார். உலகத்தை தேடி அலைந்து மறுமையை தொலைத்து விட மாட்டார். உலகத்துக்காக மறுமையை இழந்து விட மாட்டார். மறுமைக்காக உலகத்தையே தியாகம் செய்வார். மறுமையை விற்று உலகத்தை வாங்க மாட்டார். உலகத்தை துறந்து மறுமையை வாங்க ஆசைப்படுவார். ஹலாலான வருமானம், ஹலாலான செல்வம், ஹலாலான வாழ்க்கை, அது அற்பமாக சொற்பமாக இருந்தாலும் அதுவே அவருக்கு போதுமானதாகும். உலக செல்வத்தின் மீது ஆசைப்பட்டு அதிகமான வசதிகள் மீது மோகம் கண்டு வழிபாடுகளையும் மார்க்கப்பற்றையும் விட்டுவிட மாட்டார். இப்படி வாழ்ந்தவர்கள்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அவர்களது தோழர்களும் அவர்கள் வழியில் வந்த நல்லவர்களும். இன்று நம்மில் பலர் மறுமையை பற்றி எவ்வித கவலையும் இன்றி இருக்கின்றனர். எப்போதும் உலக கவலைகளே அவர்களை ஆட்டி படைக்கின்றன. சதா இவ்வுலகத்திலேயே தங்கிவிடுவதைப் போன்று இவ்வுலகமே கதி என்று இருக்கின்றனர். தங்கள் குடும்பத்தில் பலர் மரணிப்பதை பார்த்தாலும் தங்களுக்கு மரணமே வராது என்பதை போன்று அவர்கள் அலட்சியமாக வாழ்கின்றனர். வணக்க வழிபாடுகளில் நாட்டமில்லாமல், தான தர்மங்கள் ஏதும் செய்யாமல், உலக இன்பங்களில் மூழ்கி சொத்து சுகங்களை சேர்ப்பதில் ஈடுபட்டு வெளிப்பகட்டு வாழ்க்கைக்கு ஆசைப்பட்டு அல்லல் பட்டு அயராது உழைத்து திடீர் மரணத்தை சந்தித்து எந்த தயாரிப்புமே இல்லாமல் திரும்பி வர முடியாத, இன்னும் பணமும் பிள்ளைகளும் பலன் தராத ஒரு உலகத்திற்கு வெறும் கையாக பிறந்த மேனியுடன் சென்று விடுகின்றனர். இங்கு கவலையின்றி இருந்தனர், அங்கோ என்றும் கவலையுடன் இருக்கப் போகின்றனர். இங்கு சிறிது காலம் மகிழ்ச்சியாக இருந்தனர், அங்கு நிரந்தரமாக முடிவில்லாத காலம் துக்கத்தில் மூழ்கப் போகின்றனர். இங்கு அற்ப இன்பங்களை தேடி அலைந்தனர், அங்கு வர்ணிக்க முடியாத துன்பத்தை சந்திக்கப் போகின்றனர். ஒரு முக்மின், இறை விசுவாசி, இங்கு சிறிது காலம் கவலையுடன், பயத்துடன், சிரமத்துடன் இன்னல்களை சகித்து இறை வழிபாட்டிலும் நல்லறங்களிலும் வாழ்ந்தார். ஆகவே அங்கு முடிவில்லாத காலம் சுகமாக, மகிழ்ச்சியாக, இன்பமாக வாழப்போகிறார். இவரல்லவா புத்திசாலி, இவரல்லவா வெற்றியாளர். அல்லாவே நல்லவர்களின் அடிச்சுவட்டை பின்பற்றி மறுமைக்காக வாழ்கின்ற நல்லோரில் எங்களையும் ஆக்குவாயாக. நஷ்டமடைந்தவர்களில் எங்களை ஆக்கிவிடாதே. ஆமீன். இது போன்ற இஸ்லாமிய புத்தகங்களின் ஆடியோ புக்கை கேட்பதற்கு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மறக்காமல் இதை அதிகமாக பகிருங்கள், பிறரையும் பலன் பெறச் செய்யுங்கள்.